உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் இப்போ விலகத்துக்கான காலம். உடல் அமைப்பில் ஏற்பட்டு வந்த சர்ஜரி இதெல்லாம் சரியாகிறதுக்கான காலம். கைகால்கள் பந்தளம் என்று சொல்கிற மாதிரி அடிபட்டு இருந்தால் அதெல்லாம் சரி செய்யறதுக்கான காலம். எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக வருகின்ற அமைப்பாக இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் திகழ்கின்ற கிரகங்கள் நல்ல இடத்தில் அமர்ந்திருப்பதால் பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எவ்வாறு இருந்ததோ அதெல்லாம் வெளியேற்றத்துக்கான அமைப்புகள் தேரப்போகுது. ஐயா, பூர்வீக சொத்துக்காக பிரச்சனை பட்டிருந்தால் அதெல்லாம் இப்போ விடுபட்டு வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்கு ஃபேவராக அமைய போதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது உங்களுக்கு சார்பான அமைப்பாக மாறப்போகுது, உங்களுக்கு ஃபேவரான அமைப்பாக மாறப்போகுது. இந்த காலம் உகந்த காலம். இந்த காலம் உங்களுக்கு வீடு வீடு சார்ந்த விஷயங்கள், கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள், இது வரைக்கும் வேலை வாய்ப்பில் இருந்த பின்னடைவுகள் எல்லாமே உங்களுக்கு உயர்வினை தருகின்ற மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உயர்வு தருகின்ற மாதமாக கடகராசிக்கு ஏற்புடைய மாதமாக, முக்கியமாக சொல்லப்போனால் இது ஏற்புடைய மாதம், இதுதான் ஆரம்ப கர்த்தா என்று கூட சொல்லுவேன். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, எதை செய்தாலும் அதை சரியாக செய்யக்கூடிய பண்பை பெற்று வாழக்கூடியவர் கடகராசிகர். எந்த வேலை கொடுத்தாலும் அதை சரியாக செஞ்சு முடிச்சுட்டு தான் தூங்குவேன், இல்லை அந்த வேலையால் நம்ம மனம் நிம்மதி இழக்கக்கூடிய தன்மையும் பெறுகின்ற அமைப்பை பெறுகிறவர்கள் கடகராசிகர். இந்த தன்மை ஏன் வருதுன்னா, நம்மளுக்கு நாலாம் அதிபதி நம்ம காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம். செய்து முடித்தால்தான் சுகம் என்பது கிடைக்கும். வேலையாகட்டும் உறக்கமாகட்டும் எதையுமே நன்றாக வைத்துக் கொள்வார், அளவோடு வச்சுக்கணும். அந்த அளவு சார்ந்த விஷயம். சந்திரன் 2.5 நாழிகை 2.5 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை விட்டு மாறுவார். நம்ம வாழ்க்கையில இந்த 2.5 நாட்கள் தாக்கம் என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். 2.5 நாள் ஒரு நாளாக இருக்கும். 3 நாட்கள் கூட எடுத்துக்கலாம். 3 டேஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், 3 நாட்கள் குறைவாக காணப்படும், திருப்பி 3 நாட்கள் நன்றாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஏன் சாமி நம்மளுக்கு மாற்றம்லாம் தனிப்பட்ட முறையில் கொடுக்காத காரணம் இருக்குது. நம்ம சந்திரன் ராசிநாதன் எவ்வாறு இருப்பாரோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை தன்மையும் இருக்கும். இதை நாம் புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு. ஏன்னா இந்த முன்ன வீடியோஸ்லாம் நான் கொடுக்கல, இப்போ தான் சொல்கிறேன் இந்த மாதிரி விஷயங்கள். காரணம், நம்ம ராசிக்கு 2ஆம் அதிபதி சூரிய பகவானுடைய நிலைப்பாடு ஆட்சி பெறுகின்ற காலம். ஒரு மனிதனுடைய வாழ்வில் இந்த சூரியன் சந்திரன் ஒளி கிரகங்கள் ஆட்சி பெறுகின்ற நேரத்தில் நல்ல விஷயங்கள் முன்னேற்றங்கள் வந்து சேரும். முதல்ல நிறைய அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது சரியான முறையில் எல்லாருக்கும் இன்னும் விடுபட்டு வெளியே வர முடியல. இது போன வீடியோவுக்கு போன ஆண்டே நான் சொல்லியிருக்கேன். ஒரு முறை அஷ்டமத்து சனி முடியும் தருவாயில் பாக்கிய சனி வரப்போது அப்பயே சொல்லியிருந்தாலும் அந்த ஓராண்டு காலங்கள் உங்கள் துன்பத்தை ஆழ்த்துகின்ற அமைப்பாக இருக்குங்க அப்படின்னு நான் எத்தனையோ முறை வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இந்த செயல்கள் ஏன் உருவாகுதுன்னா, நாம் அடிபட்டு இருந்த அமைப்பு போல் நம்மளை ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டார். யார்? சனி பகவான் ஒரு காவாவை திருப்பி விட்டுட்டார் லைனுக்கு. அந்த காவாவுடைய லைன் மாறாமல், ஒரு ஆற்றுப்படுக்கையில் லைன் மாறாமல் நாம் போயிருந்தோம் ஒழுங்காக. அந்த லைன் மாறின நாள்லேருந்து நம்மளுடைய வாழ்வாதாரமும் மாறி போச்சு. நாம் திருப்பியும் சரி பண்ணுற நேரத்தில் என்ன ஆகும்னா, அந்த முட்புதர்கள் போல் நம்ம வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்கும். அதை உடைச்சிட்டு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரும்.
அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. பழைய நிலைமைக்கு கொண்டு வரும் நேரத்தில் நம்ம வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலம். அப்போது நிறைய செயல்பாடுகளை மாற்றிக்கணும். நம்ம நிறைய சிஸ்டத்துலேருந்து வெளியே வரணும். நிறைய துன்பத்தையே சந்திச்சிருந்தான் போல் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் ஒரு பொழுது அவ்வளோதான், தூக்கி போட்டு மறு வேலையை நாம் பார்த்து கொண்டிருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஏன் இந்த அறிவுரை சொல்கிறேன்னா, 3ஆம் அதிபதி உச்சம் பெறுகின்ற அமைப்பு, 12ஆம் அதிபதி உச்சம் பெறுகின்ற அன்பு. நம்மளுக்கு புதன் பகவான் தான் 12ஆம் அதிபதி, அவரே தான் 3ஆம் அதிபதி. தடைகளை உடைக்கக்கூடிய காலம். அதனால தான் சொன்னேன், தடைகளை உடைக்கக்கூடிய காலம். அதுக்கான காலம் வந்துடுச்சுங்க, நீங்கள் உடைச்சிட்டு வெளியே வாங்க. அதுக்கான நேரம் வந்துடுச்சுங்க, அதுக்கான அமைப்புகள் வந்து விட்டது. இனிமேல் உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்க போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனி தடை என்பது இல்லாத அமைப்பாக மாறப்போகுது. முதல்ல ஆரம்பத்தில் ஒரு 12 தேதிக்கு அப்புறம் இந்த செப்டம்பர் மாதம் புதன் பகவான் உச்சம் பெறுகின்ற நாட்களில் தொந்தரவுகள் அதிகரிக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் தான் உங்களுடைய தொந்தரவுகள் இல்லாமல் செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஒவ்வொரு விஷயமும் நல்லதை கொடுக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்திருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். ஐயா எனக்கு வேலை இழந்துட்டேன், வேலையில் எதுவும் சரியான முறையில் சன்மானம் கிடைக்கல, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கான அமைப்பு இல்லை, எனக்காக அங்கீகாரம் இல்லை. எல்லாருமே நாம் எதிர்பார்க்கறது தான். எல்லா மனிதனுடன் இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் இதுவும். நான் நல்லா ஒர்க் பண்ணுற சுவாமி, எனக்கு சரியான அமைப்பு இல்லை சுவாமி. இதுவே என்ன ஆகும்னா அவனுடைய பின்னடைவாக மாற்றப்படுகிறது. இப்பொழுது அந்த எண்ணம் எல்லாம் மாற்றி வைக்கும். நம்மளுடைய வேலை சிட்டங்கள் சிஸ்டம் எல்லாத்தையும் மாற்ற போகிறார் இறைவன் நம்மளுக்கு. இந்த நேரத்தில் இடப்பெயர்ச்சி கிடைத்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தாரம் வாழ்வாதாரமும் மேலோங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் ஐயா. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எதுனா, உங்களுடைய 5ஆம் அதிபதி இந்த நேரத்திலையும் இடம்பெயர்ந்து அந்த கன்னி வீட்டிலிருந்து செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து துளாராசி வரும். வண்டி வாகனங்களை வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணும் என்று ஆசைப்படுறவங்களுக்கு இந்த முறை வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்க போகுது, சொத்துக்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்க போகுது, பிள்ளை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்க போது, வாழ்வியல நாம் ஏற்பட்டு வந்த பிரச்சனையான விஷயங்களுக்கு விடுபட்டு வெளியே வரப்போகிறதுக்கான அமைப்புகளும் உண்டாக போகுது. ஐயா ஒரு ப்ளஸ் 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 தான் இந்த மாதம். ப்ளஸ்ஸான மாதமாக செப்டம்பர் மாதம் முழுவதும் திகழக்கூடிய காலம். இடம்பெயர்ந்து வாழறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். ஒரு புகழினை கிடைக்க போது. ஆட்சியாளராக இருந்தீங்கன்னா, கட்சிக்காராக இருந்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனோட உங்கள் வாழ்வாதாரத்தை மேலும், ஐயா நான் வேலையை விட்டு எழுந்துட்டு நிற்கிறேன்னா திருப்பி வேலை கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை நடைபெறுகின்ற காலங்கள் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன இழந்துட்டீங்களோ திருப்பி பெறத்துக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. ஐயா கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் சில நேரத்தில் முழுமையும் பெறும், சில நேரத்தில் 20% தான் வரும். ஆனால் இந்த மாதிரி கிரகங்கள் உச்சம் பெறுகின்ற நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை வாங்கும்போது அவரும் வக்கரகதி காலத்தில் உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்க வைப்பார். கவலை கொள்ள தேவையில்லை. அந்த பார்வை 3ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல செயல்படும். அப்போது இந்த வக்கரகதி காலத்திலும் உங்களுக்கு நன்மையை தருகின்ற அமைப்பாகவும், கேட்ட கிடைக்கின்ற லோனு எதுனா கேட்டிருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பாகவும், வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவர்.
இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடக்கூடிய காலம். வியாபாரத்தில் வெற்றி பெற போகிறீங்க, புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறீங்க, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் வாழ்வாத பெரிய ஒரு ஆஃபரான காலத்தை நீங்கள் எதிர்பார்க்கின்ற அமைப்பாக இந்த மாதம். உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் இப்போ விலகத்துக்கான காலம். உடல் அமைப்பில் ஏற்பட்டு வந்த சர்ஜரி இதெல்லாம் சரியாகிறதுக்கான காலம். கைகால்கள் பந்தளம் என்று சொல்கிற மாதிரி அடிபட்டு இருந்தால் அதெல்லாம் சரி செய்யறதுக்கான காலம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக வருகின்ற அமைப்பாக இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் திகழ்கின்ற கிரகங்கள் நல்ல இடத்தில் அமர்ந்திருப்பதால் பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எவ்வாறு இருந்ததோ அதெல்லாம் வெளியேற்றத்துக்கான அமைப்புகள் தீரப்போகுது. ஐயா, பூர்வீக சொத்துக்காக பிரச்சனை பட்டிருந்தால் அதெல்லாம் இப்போ விடுபட்டு வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்கு ஃபேவராக அமைய போதுங்க. ஒரேவா சொல்லப்போனால் இது உங்களுக்கு சார்பான அமைப்பாக மாறப்போகுது, உங்களுக்கு ஃபேவரான அமைப்பாக மாறப்போகுது. இந்த காலம் உகந்த காலம். இந்த காலம் உங்களுக்கு வீடு வீடு சார்ந்த விஷயங்கள், கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள், இது வரைக்கும் வேலை வாய்ப்பில் இருந்த பின்னடைவுகள் எல்லாமே உங்களுக்கு உயர்வினை தருகின்ற மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உயர்வு தருகின்ற மாதமாக கடகராசிக்கு ஏற்புடைய மாதமாக, முக்கியமாக சொல்லப்போனால் இது ஏற்புடைய மாதம். இதுதான் ஆரம்ப கர்த்தா என்று கூட சொல்லுவேன். ஒவ்வொரு மாதமும் நம் வாழ்வாதாரத்தை மேலோங்கி வரத்துக்கான அமைப்பு என்பது உண்டு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தை வைத்து தான் நம்மள வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொடுக்குது. இன்றைய தினம் நன்றாக உள்ளதா நல்லா இருக்கும், நாளை தினம் கடுமையாக இருக்குமா கடுமையாக இருக்கும். இதெல்லாம் நாம் எப்பவுமே சந்தித்து தான் வந்தாலும் நாம் கடந்து சென்றால் மட்டுமே நம்மளுக்கு நல்ல பலாபலங்களை தருகின்ற அமைப்பு உண்டாகும். ஏன்னா அதை சேவிங் பண்ணி பரிகாரத்தை பண்ணால் பரிகாரம் என்பது சின்ன சின்ன சப்ஜெக்டுக்கு மட்டும்தான் பரிகாரம், எல்லாத்துக்கும் சப்ஜெக்டுக்கெல்லாம் பரிகாரம் என்பது கிடையாது. நாம் கடந்து செல்வதே பெரிய பரிகாரம். நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா சில சில தடைகள் வரும். அந்த தடையை கிள்ளி போட்டுட்டு தான் நாம் முன்னுக்கு போகணும். இந்த தடையை உடைக்கின்ற காலமாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் தடைகளை உடைக்கக்கூடிய மாதம். அதான் மூன்றாம் இடம் என்று சொன்னாலே தடை, தாமதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தூரதேச பயணம், இதெல்லாம் நம்மளுக்கு மூன்றாம் இடத்தை குறிக்குது. அந்த தடைகளை அந்த புதன் பகவானை உச்சம் பெருங்காலத்தில் உடைத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்ற அமைப்பை தரப்போறாரு. சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு செல்லும் முதலாம் செல்வங்கள் வாரி வழங்கும், எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாற்றி தரப்போகுது. வாழ்க்கையில் நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்திருந்தேன், டீச்சர் வேலைக்கு எதிர்பார்த்திருந்தேன், அரசாங்க பணிக்கு எதிர்பார்த்திருந்தா நீங்கள் வெற்றி பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் திகழும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு எலிஜிபிளான வாழ்க்கைத்தன்மை உறுதிப்படுத்துகின்ற மாதம் என்று சொன்னால் அது செப்டம்பர் மாதம். நான் வாழ்க்கையில் நிறைய நொந்துட்டேங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாகிடுச்சுன்னா இந்த முறை கடன் சார்ந்த விஷயத்துக்கு எதனா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதிலிருந்து நாம் விடுபட்டு வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையப்போகுது. கல்வி ஏற்பட்டிருந்த தடை, கணவன் மனைவியில் உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இப்போ அது வரைக்கும் எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த எண்ணங்கள் இப்பொழுது மாறும். செலவீனங்கள் குறையும். முதல்ல செலவீனங்கள் குறைய போகுது. இதை செய்தாலே உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்க வச்சுக்கோங்க. வருமானம் இருந்தாலும் செலவீனத்தை கொடுத்தால் அதை சரி பண்ண முடியாது. செலவீனங்கள் குறைந்தால் வருமானம் அதிகரிக்கும் போது சேமிப்பு உருவாகும். இதுதான் முக்கியமான தருணம்.
ஐயா நான் 10,000 சம்பாதிக்கிறேன்னா அந்த 10,000க்கு ஏற்றப்ப 20,000 செலவீனம் வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் வாழ்க்கை தரத்தில் சில நேரங்கள் சரியில்லாத அமைப்புகளும் உண்டு. நாமும் அதை கடந்தே தீரணும், அப்புறம் தான் சரி பண்ண முடியும். இந்த நேரத்திலையும் சிக்கனமாக வாழத்தை நாம் கற்றுக்கணும். சிக்கனம் ஏன் சொல்கிறேன்னா, வருகின்ற காலங்கள் அவ்வாறு இருக்க போது நம்மளுக்கு செலவீனங்களும் கொடுக்கக்கூடிய காலங்களும் உண்டு. இதில் நன்மையும் நடைபெறும், சரிசமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறும். இந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகும், நல்லது நடக்கும். செப்டம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகக்கூடிய மாதமாகும். சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியால் செல்வங்கள் சேரத்துக்கான காலமாகும் இந்த காலம் வரும். கடன் சார்ந்த விஷயத்துக்காக நாங்கள் உறுதிப்படுத்தியிருந்தால் அந்த கடன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் கடகராசிக்கு ஏற்புடைய மாதமே. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான் அந்த திருச்செந்தூர் அல்லது பழனி சென்று வருக. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் அனைத்தும் தளர்ந்து நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.